நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா விற்பனை பதிவு. இதில் உள்ள அனைத்து கொடியாடுகளுமே விற்பனைக்கு தான். மொத்தம் இருபத்தி ஐந்து ஆடுகள் விற்பனைக்கு வந்திருக்கு. அதில் இருபத்தி ரெண்டு பெட்டை ஆடுகளும் மூன்று கிடாக்களும் விற்பனைக்கு வந்திருக்கு. அனைத்து பெட்டை ஆடுகளுமே சினை ஆடு. நான்கு ஐந்து ஆடுகள் மட்டும் குட்டியுடன் கூடிய ஆடுகளாகவும் இருக்குது. கெடா ஆடு அப்படின்னு பார்த்தோம்னா பல் சேர்ந்த ஆடு ஒன்றும், இரண்டு பல் தரத்தில் ஒன்றும், நான்கு பல் தரத்தில் ஒன்றும் ஆடுகள் விற்பனைக்கு வந்திருக்கு. ஆடுகள்லாம் நீங்களே பார்க்கலாம், அனைத்து கலர்லுமே இருக்குது. செம்போர், புளியம்போர், சவளப்போர் போன்ற அனைத்து கலர்லேயும் இருக்குது. இந்த ஆடுகள்லாம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா அபர்ணா ஆட்டுப்பண்ணை, தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே கரிசல்குளம் என்கின்ற இடத்துல இருக்குது. இவங்க தமிழ்நாடு முழுவதும் டெலிவரி செய்கிறாங்க. ஒவ்வொரு ஆட்டுக்கும் இரநூத்தி ஐம்பது ரூபா விகிதம் டெலிவரி சார்ஜ் செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அனைத்து ஆடுகளுமே மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட ஆடுகள். இந்த ஆடுகள் நீங்கள் மேய்ச்சலில் இருக்கிறத பார்க்கணுன்னா திரையில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். சாயங்காலம் ஒரு நான்கு மணிக்கு மேலே கால் செஞ்சிங்கன்னா ஆடுகள் மேய்ச்சலில் இருக்கிறத நீங்களே பார்க்கலாம். மேலும் இந்த ஆடுகளை பற்றி விவரங்கள் வேணும்னா திரையில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி விவரங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.